இது Bony நியூஸின் உலக செய்திகள். செய்திகளை வாசிக்கும் நான் கனிஷ்கா குணபாலன். முதலில் தலைப்புச் செய்திகள். நரேந்திர மோடியை சந்தித்த அரசாங்கம் குறித்த சந்திப்பில் ஒரு தமிழ் உறுப்பினரையும் சேர்க்கவில்லை என சாணக்கியன் கடும் விமர்சனம். உதவி செய்ததற்காக இலங்கை தமிழ் இளைஞனுக்கு வெளிநாடொன்றில் மரண தண்டனை விதிப்பு. தமிழக அரசுக்கும் தமிழக ஆளுநர் ரவிக்கும் இடையிலான மசோதாக்கள் விவகாரத்தில் முக்கிய தீர்ப்பொன்றை வழங்கிய நீதிமன்றம். இந்தோனேஷியாவில் 5.9 ரிக்டர் அளவில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் பதிவு. கனேடிய மக்களுக்கு பரவி வரும் நோய் குறித்து விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. தொடர்வன விரிவான செய்திகள். இலங்கைக்கு விஜயம் செய்த இந்திய பிரதமர் நரேந்திர மோடியை அரசாங்கத்தினர் உத்தியோகபூர்வமாக சந்தித்தபோது அந்த சந்திப்பில் ஒரு சிறுபான்மை தமிழ் பேசும் உறுப்பினருக்கு கூட இடமளிக்கப்படவில்லை என நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் கடுமையாக விமர்சித்துள்ளார். இந்த சந்திப்பின் பின்னணியில் தமிழ் மக்களின் பிரதிநிதித்துவம் நிராகரிக்கப்பட்டுள்ளதாக அவர் தெரிவிக்கிறார். மேலும் சாணக்கியன் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது, தமிழ் மக்கள் தேசிய மக்கள் சக்திக்கு மட்டும் வாக்களித்திருந்தால் நாங்கள் இன்று இதுபோன்று பேசவும் பிரதமரை சந்திக்கவும் கூட வாய்ப்பு இல்லாமல் இருந்திருப்போம். அத்துடன் சிங்கள உறுப்பினர்களை மட்டுமே அழைத்து சென்று இந்த நாட்டில் சிங்களவர்கள் மட்டுமே வாழ்கிறார்கள் என மோடியை நினைக்க வைத்திருப்பார்கள் என்றார். மேலும் பிரதமருடனான சந்திப்பு, வரவிருக்கும் தேர்தல், தமிழ் மக்களின் வாக்குகள் மற்றும் தமிழ் அரசியலில் தேவையான நகர்வுகள் ஆகியவற்றைப் பற்றி சாணக்கியன் தனது கருத்துக்களை தெரிவித்தார். தற்போது இந்த நிகழ்வு தமிழ் மக்களின் அரசியல் உரிமைகள் மீதான கவனத்தையும் தமிழ் கட்சிகளின் பிரதிநிதித்துவம் குறித்த கேள்விகளையும் மீண்டும் ஒருமுறை எழுப்புகிறது. ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் நாட்டின் அஜ்மான் மாநிலத்தில் இலங்கையின் கண்டி நகரை சேர்ந்த தமிழ் இளைஞர் ஒருவருக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. தெய்வேந்திரன் நிக்லஸ் என்ற இளைஞன் 2018ஆம் ஆண்டு சுற்றுலா விசாவில் அஜ்மானில் வந்து ஒரு தனியார் நிறுவனத்தில் வேலை செய்து வருகிறார். கடந்த சில ஆண்டுகளாக நடைபெற்ற விசாரணையில் அவர் ஒரு கொலைக்காக குற்றவாளியாக கருதி மரண தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. ஆனால் அவரது தரப்பில் கூறப்படுவது அவர் குற்றவாளி அல்ல. கத்தி குத்தப்பட்ட ஒருவரை காப்பாற்றும் முயற்சியில் கத்தியை அகற்றி அவரை மருத்துவமனையில் சேர்த்ததுதான் அவரது செயல் என வாதிடப்படுகிறது. இந்த கொலைச் சம்பவம் இடம்பெற்ற இடத்தில் இருந்த மற்ற சாட்சிகள், குறிப்பாக 3 சிங்கள இளைஞர்கள், சம்பவத்துக்குப் பின்னர் நாடு திரும்பி தப்பி சென்றுள்ளதாகவும் அவர்களை மீண்டும் இந்த வழக்கில் ஈடுபடுத்துவது சாத்தியமில்லை என்றும் குறிப்பிடப்படுகிறது. அதேவேளை காப்பாற்ற முயன்றபோது அவரது கைரேகை கத்தியிலும் காயமடைந்தவரின் உடலிலும் இருந்ததாக அதிகாரிகள் பதிவு செய்துள்ளனர்.
இதை ஆதாரமாகக் கொண்டு அவரே கொலை செய்தவர் என நீதிமன்றம் முடிவு செய்ததாகவும் அவரது சட்டத்தரணி தெரிவித்துள்ளார். தற்போது வழக்கின் ஆதாரக் குறைவுகள் மற்றும் முறையான விசாரணை நடத்தப்படாமை காரணமாக தமிழிளைஞன் இறுதி தண்டனை பெற்றுள்ளார். இதற்கிடையில் கொலையை நேரில் கண்டும் சாட்சியம் வழங்காமல் தப்பிச் சென்ற சிங்கள இளைஞர்களும் இந்த வழக்கில் உண்மையை திரிப்பதற்கு காரணமாக கருதப்படுகின்றனர். மேலும் மரண தண்டனையை தவிர்க்கும் ஒரே வழி 2 லட்சம் டிரஹாம் பணம் செலுத்துவதே என்ற நிலைமை உருவாகியுள்ளது. இந்த இளைஞன் வறிய குடும்பத்தைச் சேர்ந்தவர். அவரது தாயார் ஓமானில் வேலை செய்கிறார். அவருடைய சகோதரி தற்போது அஜ்மானில் தங்கியுள்ளார். குடும்பத்தின் பொருளாதார குறைபாடு காரணமாக இந்த நிதியை திரட்ட முடியாத நிலைமை உருவாகியுள்ளது. சட்டத்தரணி சகாப்தீன் இந்த நிலையில் மனிதநேய அடிப்படையில் உதவக்கூடியவர்களிடம் பண உதவியை கேட்டு இளைஞனின் உயிரை காப்பாற்றுமாறு வலியுறுத்தியுள்ளார். அவருடைய வேண்டுகோள் என்பது, எவரும் சுற்றுலா விசாவில் இந்த மாதிரியான நாடுகளுக்கு சென்று வேலை செய்ய வேண்டாம். ஏனெனில் அந்த நாடுகளில் சட்டங்கள் மிகவும் கடுமையானவை. இந்த நிகழ்வு வெளிநாடுகளில் வேலைவாய்ப்பிற்காகச் செல்லும் இளைஞர்களுக்கும் அவர்களது குடும்பங்களுக்கும் ஒரு பாடமாக அமைந்துள்ளது. இதுபோல சந்தர்ப்பங்களை தவிர்த்து சட்டப்பூர்வமான முறைகளிலேயே வெளிநாடுகளில் வாழ்வதற்கும் பணியாற்றுவதற்கும் தமிழர்கள் உறுதி செய்ய வேண்டிய கட்டாய நிலையை இது எடுத்துக்காட்டுகிறது. உச்சநீதிமன்றம் இன்று தமிழக அரசுக்கும் ஆளுநர் RN ரவிக்கும் இடையிலான மசோதாக்கள் விவகாரத்தில் முக்கிய தீர்ப்பொன்றை வழங்கியுள்ளது. தமிழக சட்டப்பேரவையில் நிறைவேற்றப்பட்ட 10 மசோதாக்களை ஆளுநர் தனது ஒப்புதலுக்கு அனுப்பாமல், காரணம் குறிப்பிடாமல் நீண்ட காலமாக நிலுவையில் வைத்திருப்பது சட்டவிரோதமான செயல் என்றும், இது அரசமைப்பு சட்டத்திற்கே எதிரானது என்றும் நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. மேலும் ஆளுநரின் செயல்பாடுகள் நேர்மையற்றவையாகவும் மக்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசின் ஜனநாயக உரிமைகளை மீறும் வகையிலும் உள்ளன என குறிப்பிட்டது. இந்த வழக்கின் பின்னணி குறிப்பிடத்தக்கது. தமிழக அரசு சட்டமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட பல முக்கிய மசோதாக்கள் ஆளுநரிடம் ஒப்புதலுக்காக அனுப்பப்பட்ட பிறகும் அவர் அவற்றில் எந்தவொரு முடிவும் எடுக்காமல் கடந்த ஆண்டு முதல் கிடப்பில் வைத்திருந்தார். குறிப்பாக பல்கலைக்கழகங்களில் துணைவேந்தர் நியமனங்களில் ஆளுநரின் தலையீடு அதிகரித்ததாகவும் அதனால் மாநிலத்தின் நிர்வாகத்திற்கு இடையூறு ஏற்படுவதாகவும் தமிழக அரசு உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தது. இந்த வழக்கில் வாதங்களை கேட்ட பிறகு நீதிபதிகள் JB Pardiwala மற்றும் R. Mahadevan ஆகியோர் சட்டமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட மசோதாக்கள் மீது ஆளுநர் தவறான முறையில் காலதாமதம் செய்ததாகவும் இது முற்றிலும் அரசியல் நோக்குடன் செயல்பட்டதை காட்டுகிறது என்றும் தெரிவித்தனர். அவர் வெளிப்படையாக முடிவுகளை தெரிவிக்காமல் மசோதாக்களை குடியரசுத் தலைவரிடம் அனுப்புவதற்கும் தாமதம் செய்திருப்பது ஜனநாயக தத்துவங்களுக்கும் மாறானது எனவும் நீதிமன்றம் குறிப்பிட்டது. இதனையடுத்து இந்த தீர்ப்பு தமிழக அரசுக்கு பெரும் சட்டவியல் வெற்றியாக பார்க்கப்படுகிறது. மேலும் இது ஆளுநர் பதவியின் செயற்பாட்டு வரம்புகள் குறித்து முக்கியமான வழிகாட்டியாகவும் அமைந்துள்ளது.
இந்தோனேஷியாவின் மேற்கு ஆச்சே மாகாணத்தில் இன்றைய தினம் அதிகாலை ஒரு சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டது. ரிக்டர் அளவுகோலில் 5.9 என பதிவான இந்த நிலநடுக்கம் ஜகார்த்தா நேரப்படி அதிகாலை 2:48 மணிக்கு ஏற்பட்டது. ஆரம்பத்தில் நிலநடுக்கத்தின் அளவு 6.2 என அறிவிக்கப்பட்டிருந்த போதிலும் பின்னர் அதனை அதிகாரிகள் 5.9 ஆக திருத்தினர். இந்த நிலநடுக்கத்தின் மையம் சிமியூலு ரீஜென்சியில் உள்ள ஸ்னாபாங் நகரத்திலிருந்து தென்கிழக்கே 62 கிலோமீட்டர் தொலைவில் கடலுக்கு அடியில் சுமார் 30 கிலோமீட்டர் ஆழத்தில் அமைந்திருந்தது. இது கடலில் ஏற்பட்ட பூகம்பம் என்றாலும் சுனாமி அலைகளை உருவாக்கும் அளவுக்கு இல்லை என்பதால் சுனாமி எச்சரிக்கை எதுவும் விடுக்கப்படவில்லை என்று இந்தோனேசியாவின் வானிலை மற்றும் புவியியல் ஆய்வு நிலையம் தெரிவித்துள்ளது. தீவுகளால் சூழப்பட்ட இந்தோனேசியா பசிபிக் நெருப்பு வளையத்தில் அமைந்துள்ளதால் அடிக்கடி பூகம்பங்கள், எரிமலை வெடிப்புகள் போன்ற இயற்கை நிகழ்வுகளை சந்திக்கின்றது. இந்தோனேசியாவில் 127 எரிமலைகள் செயலில் உள்ளன என்பதோடு டெக்டோனிக் தகடுகளிடையே ஏற்படும் இயற்கை மாற்றங்களும் நிலநடுக்கங்களுக்கான முக்கிய காரணமாகும். கனடாவின் டொரண்டோ நகரத்தில் தட்டம்மை நோய் தொற்றின் அபாயம் தொடர்பாக பொதுமக்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கடந்த மார்ச் 30ஆம் திகதி டொரண்டோவில் உள்ள பல்பொருள் அங்காடி ஒன்றுக்கு சென்றவர்களுக்கு நோய் பரவியிருக்கலாம் என்ற அச்சத்தில் நகரின் பொது சுகாதார அதிகாரிகள் இந்த எச்சரிக்கையை வெளியிட்டுள்ளனர். அந்த பகுதியில் தட்டம்மை நோயால் பாதிக்கப்பட்ட ஒருவர் இருந்ததை கவனத்தில் கொண்டு அன்றைய தினத்தில் அங்கு சென்றவர்கள் அனைவரும் நோய் தொற்றுக்கு உள்ளாகியிருக்க வாய்ப்பு இருப்பதாகவும் உடனடியாக மருத்துவ பரிசோதனையை மேற்கொள்ள வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. தட்டம்மை நோய் சுவாசித்தல், இருமல், தும்மல், பேசுதல் போன்ற வழிகளில் காற்றில் ஊடாகவே பரவக்கூடியது. மேலும் இந்த வைரஸ் சுமார் 2 மணித்தியாலங்கள் வரை காற்றில் உயிருடன் நிலைத்திருப்பது சுகாதார நிபுணர்களால் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த நிலைமை தட்டம்மை நோயின் மீள்பிரவாகம் குறித்த கவலைகளை எழுப்புகின்றது. எனவே பொதுமக்கள் விழிப்புடன் இருந்து தங்களது ஆரோக்கியத்தில் ஏதேனும் மாற்றங்கள் காணப்பட்டால் உடனடியாக மருத்துவரை அணுகுமாறு சுகாதார அதிகாரிகள் வலியுறுத்துகின்றனர். நீங்கள் இதுவரை கேட்டது Bony நியூஸின் இன்றைய பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ச்சியாக அறிந்து கொள்ள Bony நியூஸுடன் இணைத்திருங்கள். வணக்கம், Bony ஆப்புக்கு வரவேற்கின்றோம். உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை இணைக்கும் ஒரு தமிழர் தளம். உங்களுக்கு அருகில் நடைபெறும் கலாச்சார நிகழ்வுகளை காணவும், உலகெங்கிலும் உள்ள தமிழ் மக்களுடன் உங்கள் நெட்வொர்க்கை விரிவாக்கவும், தமிழ் கலாச்சாரத்தின் பரந்த மரபுகளை அறிந்து கொள்வதுடன் செய்திகள், அருகிலுள்ள வியாபார நிலையங்கள், நாணய மாற்று வீதங்கள் மற்றும் உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை ஒன்றிணைக்கும் வகையில் பல்வேறு அம்சங்கள் உள்ளன. இது நமது அற்புதமான வரலாற்றையும் கலாச்சாரத்தையும் கொண்டாட ஒரு இனிமையான இடமாக இருக்கும். இப்போதே Bony ஆப்பை பிளே ஸ்டோர் அல்லது அப் ஸ்டோரில் டவுன்லோட் செய்யுங்கள்.